இன்று நாள் இனிய நாளாக அமையப்பெற வேண்டுகிறேன், வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். ஒரு அருமையான பாடல் மூலம் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. வாழ்க வளமுடன். God bless you all. Thanjavur மண்ணி எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு, தஞ்சாவூர் மண்ணி எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. இது பொம்மை இல்லை, பொம்மை இல்லை, உண்மை. எத்தனையோ பொம்மை செஞ்ச கண்ணம்மா, எத்தனையோ பொம்மை செஞ்ச கண்ணம்மா, அடி அத்தனையோ உன்னை போல மின்னுமா, பதில் சொல்லம்மா. தந்தானே தந்தானே தந்தான குயிலே சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே. தந்தானே தந்தானே தந்தான குயிலே சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே. மூக்கு செஞ்ச மண்ணு அது மூணாறு, பட்டு கண்ணா செஞ்ச மண்ணு அது பொன்னூறு, காது செஞ்ச மண்ணு அது மேலூரு, அவ உதடு செஞ்ச மண்ணு மட்டும் தேனூரு. கருப்பு கூந்தல் செஞ்சது கரிசப்பட்டி மண்ணுங்க, தங்க கழுத்து செஞ்சது சங்ககிரி மண்ணுங்க. வாயழகு செஞ்சதெல்லாம் வைகையாத்து மண்ணுங்க, பல்லழகு செஞ்சது முல்லையூர் மண்ணுங்க. நித்திய மண்ணுக்கு சுத்தி சுத்தி வந்தேங்க, நிலாவில் மண் எடுத்து நெத்தி செஞ்சேன் பாருங்க. தந்தானே தந்தானே தந்தான குயிலே சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே. தஞ்சாவூர் மண்ணு எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. இது பொம்மை இல்லை, பொம்மை இல்லை, உண்மை.
தங்கவைய மண்ணை எடுத்தேன் தோளுக்கு, நான் தாமரபாடி மண்ணை எடுத்தேன் தனத்துக்கு, வாழையூத்தும் மண்ணை எடுத்தேன் வயத்துக்கு, அடகஞ்சனூறு மண்ணை எடுத்தேன் இடுப்புக்கு, காஞ்சிபுரம் வீதியில மண்ணை எடுத்தேன் கைகளுக்கு, ஸ்ரீரங்கம் மண்ணை எடுத்தேன் சின்ன பொண்ணு விரலுக்கு, பட்டுக்கோட்டை ஓடையில மண்ணை எடுத்தேன் காலுக்கு, பாஞ்சாலங்குறிச்சியில மண்ணை எடுத்தேன் நகத்துக்கு, ஊரெல்லாம் மண்ணை எடுத்து ஊரு வந்த உடம்புக்கு, என் உசுரை நான் கொடுத்து உசுறு தந்தேன் கண்ணுக்கு. தந்தானே தந்தானே தந்தான குயிலே சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே, தந்தானே தந்தானே தந்தான குயிலே சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே. தஞ்சாவூர் மண்ணி எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு, தஞ்சாவூர் மண்ணி எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. இது பொம்மை இல்லை பொம்மை இல்லை உண்மை. எத்தனையோ பொம்மை செஞ்சேன் கண்ணம்மா, எத்தனையோ பொம்மை செஞ்சேன் கண்ணம்மா, அது அத்தனையோ உன்னை போல மின்னுமா, பதில் சொல்லம்மா. தந்தானே தந்தானே தந்தான குயிலே சாமி தந்தானே தந்தானே என்னோட மயில போலே, தந்தானே தந்தானே தந்தான குயிலே சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே.